அவ போயிட்டா. ஆ. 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 இதோ இருக்கு. ம். இன்னைக்கு கொஞ்சமா தான் கொட்டியிருக்கு. தோ. ஓகே, ஓகே, ஓகே. போயிருவோம்.
என்னது இது? யாரு களைச்சு போட்டாங்களோ அவங்க தான் நீட் பண்ணணும்னு வசனம்லாம் பேசுவா. இப்போ பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வச்சுட்டு போயிருக்கா. என்னவோ. பா,
ம். ஆ.
எவ்வளோ மண்ணுடா. மா, பாத்ரூம்ல பக்கெட் புதுசா இருந்துச்சு.
ஆ. அதுக்கு என்ன இப்போ?
இல்லம்மா, பக்கெட் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னேன்.
ஆ. சரி, நீ ஆபீஸ் கிளம்பல? டைம் ஆச்சு. கீழ டிஃபன் செஞ்சு வச்சிருக்கேன். ஆறிட போது, போய் சாப்பிடு.
நான் தானே ஆஃபீஸ் கிளம்புறேன், நீ ஏன் இவ்வளோ பரபரப்பா இருக்க? எனக்கு புரியலையே.
ஒரு அக்கறை தாம்மா உன் மேல.
நீ அக்கறைலாம் பட மாட்டியே.
ஐயோ. சரி, போம்போது சேஃபா ஹெல்மெட் போட்டுக்கோ. அது இல்லாம இந்த மாதிரி ஃப்ரீ ஹேர்ல போகாத. நல்லா பின்னி ரப்பர் பேண்ட் போட்டுக்கோ டைட்டா.
இன்னைக்கு என்ன இவளுக்கு என் முடி மேல இவ்வளோ அக்கறை
எனக்கும் அதே டவுட்டு தான்.
இல்லை? சம்திங் is wrong, கண்டுபிடிக்கிறேன். சரி, என் பேக்கு கீழே தானே இருக்கு?
ஏய், யார்கிட்டடி பேசிட்டு இருந்த?
அது ஒன்றும் இல்லை, பேக் கீழே தானே இருக்கு.
ஆ, கீழே தான் இருக்கு.
சரி, டிஃபன் எடுத்து வச்சிட்டல?
ஆ ஆ ஆ சரி, போயிட்டா போயிட்டா.
சரிம்மா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன், பாய்.
ஆ ம், இதோ இருக்கு. ஆ, இங்க இருக்கு. ஆ ஆ ஆ ஆ
மாட்டணும். என்னடி இது? என்ன இது? ஏன் முடி? அடி பாவி, பெத்த பொண்ணோட முடி எடுத்து எனக்கு சூனிய வைக்க பாக்குறியா நீ?
இல்லடி, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்டி.
அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னா அப்புறம் என்ன எதுக்கு என் முடி எடுத்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்க?
அது வந்து,
அது வந்து இது வந்துன்னு பேசாத. ஏதோ மாசம் மாசம் உன்னோட அக்கௌண்ட்ல இருந்து ஒரு 5000 ரூபாய் என் முடிக்கு ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸுக்கு செலவு பண்றதுக்காக திருடுறேன்னு பெத்த பொண்ணுக்கு சூனிய வைக்க பாக்குறியா? நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
ஹே, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்டி.
சிக்குமுடி வாங்க பீமா, சிக்குமுடி 100 கிராம் சிக்குமுடிக்கு பக்கெட்டி தரமா.
ஆ, ஐயோ, இவன் வேற வந்துட்டானா?
அர்ச்சனாமா சீக்கிரம் கொண்டு வாங்க.
ஐயோ, இவன் வேற இவ்வளவு சீக்கிரம் வந்து என் உயிரை எடுக்கிறான்.
ஓ, அடி பாவி, பெத்த பொண்ணோட முடியெல்லாம் கலெக்ட் பண்ணி வித்து வீட்டுக்கு பக்கெட் வாங்கி போடுறியாடி? நீ எல்லாம் நல்லா இருப்பியா? உனக்குலாம் வெக்கமா இல்ல? ஓ, அப்ப இவ்ளோ நாளா என் பெட்டு, பாத்ரூமு, டவலு, சீப்பு இது எல்லாத்துல இருந்தும் முடிய திருடி வீட்டுக்கு பக்கெட் வாங்கி போட்டிருக்க, அப்படிதானே?
சொல்ல முடியாது, நீ தூங்கும்போது உன் தலையில இருந்து கூட பிடிங்கிருப்பாங்க.
புடுங்கினாலும் புடுங்குவா, பண்ணக்கூடிய ஆள் தான்.
ஏ லூசு, யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
நான் யார்கிட்ட பேசினா உனக்கு என்ன? நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், அதுக்கு முதல்ல பதில் சொல்லு.
பின்ன என்னடி, வெய்யக்காலம் வந்துருச்சுன்னா உன் முடி கொட்டும். அந்த முடியை எடுத்து குப்பையில போட்டு வேஸ்ட் பண்ணாம ரெண்டே ரெண்டு பக்கெட் வாங்கினேன், அது தப்பா?
2 பக்கெட் வாங்கினியா?
ஆ, அது மட்டும் இல்லாம உன் கர்லி ஹேருக்கு குவாலிட்டியான பக்கெட் குடுக்குறாங்க. இந்த பாரு, இந்த கவர் ஃபுல்லா கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
இவ்வளவு ஏன் முடியாடி?
ஆஹ, என் முடியும் கொஞ்சம் இருக்குடி.
நான்லாம் சத்தியமா சொல்றேன்டி, வயிறெறிஞ்சு சொல்றேன். உனக்கெல்லாம் அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா, உனக்கு பொறப்புன்னு ஒண்ணு இருந்தா, நீ எல்லாம் ஏன் முடியும் தாண்டி பொறப்ப.
போடி. ஆ?
இது என் சாபம்.
அவன் முடி எனக்கு இருந்தா எப்படி இருக்கும்? ஆ, சீ, கேவலமா இருக்கு. நம்ம இத கொண்டு போய் அவன்கிட்ட கொடுப்போம்.